ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை Silks.
Chennai Silks.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல குரு வராரு. அதனால உங்களுக்கு நல்லதுதான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த கனவு திட்டத்தில் முதல்ல என்ன வராருன்னா, குரு பகவான் எட்டுல இருந்தவர் ஒன்பதுக்கு வரார். ஒரே தூக்கா தூக்க போறார் குரு பகவான். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான். அப்போது அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் எந்த பெரிய முயற்சி வேணால் நீங்கள் பண்ணலாம். எல்லா காரியமும் வெற்றி ஆகும். காரணம் குரு பகவான் ஒன்பதுல எதை கேட்டாலும் அப்ரூவ்டு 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 இந்தா அப்ரூவ்டு. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மூன்றை பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, எதை வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, யோசிச்சு பண்ணுங்க. அந்த நேரம் கெட்ட நேரம் வரும்போது நம்ம கண்ணை கட்டி மூடி கூட்டிகிட்டு போயிடும். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது பணத்தை வேற கொடுத்துட்டே இருக்காரு. இந்த அக்டோபர் எண்டுலேருந்து நவம்பர் ஃபுல்லாக இந்த நேரத்தில் கடனை திருப்பி அடைங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாகிறார். முக்கியமான விஷயம் நண்பர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்குல ராசியிலே நான்காம் இடத்துல ராகு. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, உலகத்தில் நான் சம்பாதிச்ச சொத்து எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் சார், எவ்வளவோ யாகங்கள் ஹோமங்கள் பண்ணி, அதெல்லாம் விட பெரிய புண்ணியம் உங்களை போன்ற விருச்சிகராசிக்காரர்களை சம்பாதிச்சது தான். உலகம் பூரா எனக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அது விருச்சிகராசிக்காரங்க தான். விருச்சிகராசிக்காரர்கள் தலைமை குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிடலாம். அவ்வகையில் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் நான் கெடுதலாக சொல்ல போகிறேன். உங்களுக்கு நிச்சயம் நல்லது தான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல குரு வராரு. அதனால உங்களுக்கு நல்லது தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த முதல் நூறு நாள் எப்படி இருக்க போகுதுங்கிற ஸ்கீமில் முதல்ல அடுத்த நூறு நாள் கனவு திட்டம். இந்த கனவு திட்டத்தில் முதல்ல என்ன வராருன்னா, குரு பகவான் எட்டுல இருந்தவர் ஒன்பதுக்கு வரார். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு எப்போ வரார்? அக்டோபர் மாதம் எட்டுலேருந்து. பொறுத்திருங்கள், இன்னும் பதினாலு நாள், அவ்வளோதான். அதிகபட்சம் உங்களுக்கு இந்த குரு பகவான் வருகின்ற ஒரு எட்டு நாள் பத்து நாள், அக்டோபர் பத்து தேதிக்கு அப்புறம் அவரோட ரியாக்ஷன்ஸ் தெரியும். ஒரு பால் இருக்குது, பாலில் சர்க்கரை போட்டிங்க, ஒரு வெயிட் பண்ணுங்கள் டூ மினிட்ஸ், அது கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் குடிச்சு பாருங்கள், இனிப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் இப்போ தான் போட்டிருக்காங்க. எட்டாம் தேதி சர்க்கரை போட்டாங்க. ஒரு மிக்சிங் பண்ணி வர்றதுக்கு என்ன குருஜி சர்க்கரை சொன்னேன். உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் அக்டோபர் மூணாம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். அதற்கு பிறகு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை டாப்பில் போக போகுது. காரணம் ஒரே டாப் கீர் தான், ஒரே தூக்கா தூக்க போகிறார் குரு பகவான். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. நான் ஏன் குருஜி ஓட போகிறேன்? உங்களை யாரும் ஓட சொல்ல.
குரு பகவான் ஒன்பதாம் இருந்தால் ஓடி கூட போகலான்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஒன்றை உடம்பை பார்க்குறார். உடம்புல இருக்க ரோகங்கள்லாம் சரியாக போக போகுது. அப்போது அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் எந்த பெரிய முயற்சி வேணால் நீங்கள் பண்ணலாம். பத்து கோடி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பத்து கம்பெனி வைக்க போகிறோம் சார், வைங்க சார், தாராளமாக வைங்க சார். சேட்டலைட் வாங்கி வானத்தில் விட்டு வான வேடிக்கை பண்ண போகிறோம் சார், விடுங்க, யார் வேணாண்ணா. கப்பல் வாங்கி கூட கொண்டாடுங்க, இந்த தீபாவளி கப்பலில் கொண்டாடுங்க, என்ன வேணால் செய்யுங்க, மனம் போனபடி நீங்கள் பண்ணலாம். தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும். இதில் ஆச்சரியமே என்னென்னா, நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும், எல்லா காரியமும் வெற்றி ஆகும். காரணம் குரு பகவான் ஒன்பதுல எதை கேட்டாலும் அப்ரூவ்டு அப்ரூவ்டு அப்ரூவ்டு, இந்தா அப்ரூவ்டு அப்ரூவ்டு. நம்ம டீம் லீடர் ரொம்ப ஜாலி மூடில் இருக்கார், பார்த்துறீங்களா இல்லையா? இது ஆஃபீஸில் ரொம்ப ஊறி போனவங்களுக்கு, நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்தையும் ரிப்போர்ட்டு போட்டே வளர்ந்தவங்களுக்கு மட்டுமே நான் சொல்கிறது புரியும். டீம் லீடர்கிட்ட ப்ரிப்பேர்டு கையெழுத்து போட்டீங்க, அப்ரூவ்டு கையெழுத்து எப்போ வாங்கணும்? மார்னிங் மீட்டிங் முடிஞ்சா சத்தியமாக போட மாட்டார், டென்ஷனில் இருப்பார். மத்தியானமாக பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட்டு வாங்க, ஒரு பக்கம் ஃபோனை கையில் வச்சுட்டு பேசுவார். ஆ அப்படியா சொல்லு, யார்கிட்ட பேசுகிறாரு அது வேறு விஷயம், யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கார், ஆனால் ஜாலியாக இருப்பார். இப்போ அவர்கிட்ட கொண்டு போய் பேப்பரை நீட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஒன்றும் இல்லை சார், அந்த இன்வென்ட்ரி ரிப்போர்ட் அந்த லைட்டிங்காக அதெல்லாம் எவ்வளோ ஆச்சு? ஆ சொல்லு, கையெழுத்து அப்ரூவ்டு அப்ரூவ்டு அப்ரூவ்டு, பத்து அப்ரூவ்டு தான் சார். எல்லாரும் உங்களை பார்த்து கேட்பாங்க, என்ன நீ போனால் மட்டும் எல்லாம் இருந்தாலும் கையெழுத்து போட, அவர் எங்கேயா படித்தார், அவர் ஃபோன் பேசிட்டே கையெழுத்து போட்டார். அந்த மாதிரி தான் குரு பகவான் எங்கே உங்களை கேட்டார், ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்துட்டார், எதை கேட்டாலும் அப்ரூவ்டு தான், வச்சுக்கோ. தான் நான் சொன்னேன் பாருங்க, யானை வேணுமா வச்சுக்கோ, என்ன கேட்டாலும் தந்துடுவார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மூன்றை பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, புத்திர சந்தானம் ஏற்பட போகிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து விட்டார், புத்திரகாரகன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், கண்டிப்பாக குழந்தை பிறந்துரும். அழகாக ஒரு இத்தனை நாள் கனவு உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. இதெல்லாம் எப்போ? October second week to November second week. அந்த நேரத்தில் நீங்கள் ஐவிஎஃப் பண்ண வேண்டாம், ஐஏ பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேணாம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிள்ளை இல்லாதவர்கள், குழந்தைக்காக இயங்குபவர்கள் என்ன செய்யணும்? ஆஃபீஸ்க்கு லீவை போட்டு செகண்ட் ஹனிமூன் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. மீதியெல்லாம் குரு பகவான் பார்த்துப்பார். வந்ததுக்கப்புறம் குழந்தை கையில் இருக்கும் ரெடியாக. எல்லா விஷயங்களும் தன்னால். குரு பகவான் அடுத்த வருஷம் உங்களுக்கு அங்கே தான் வரப்போகிறார், மே மாதம் தான் வரப்போகிறார். அடுத்த வருடமெல்லாம் உங்கள் வீட்டில் மழலை தவழும் தவழும், இதெல்லாம் நடக்கும். ரைட். இப்போது அடுத்த பீரியட் வரலாமா? இப்போ அடுத்து யார்? சூரியன் நீச்சம், பத்து கூடையவன் நீச்சம். எப்போ? இந்த அக்டோபர் மாதம் ஃபுல்லாக இருக்கார். பத்து கூடை நீச்சம் எனும்பொழுது நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், எதை வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யார் கூட இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள், அது ஒரு பிரச்சனை வரும். பத்து கூடை நீச்சம் எனும்போது உங்கள் அதை நான் ஃபஸ்ட்டு அடிக்கடி கிண்டலாக சொல்லுவேன், நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலான்னு பிளான் பண்ணால் இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் யார் கூட அது போய் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து சார் வணக்கம் சார், அப்புறம் என்ன ப்ராஃபிட், என்ன முதலீடு போடுவீங்க சொல்லுங்கள். முதலீடு சார் ஒரு பத்து லட்சம் வரைக்கும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் சார். சார் நீங்கள் சார் நீங்கள் ட்ரை நீங்கள் போடுங்க, நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம், அப்புறமா let we try. ஆக நீ ஒரு ரூபா போட மாட்டேன், நான் தான் போடணும். நமக்கு வர்ற பார்ட்னர் லட்சணத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பத்துக்குடையவன் நீச்சமாகும்போது நல்ல பார்ட்னராக பாருங்கள். நீங்கள் பாதி அவர் பாதி, working partner sleeping partner correct. பார்ட்னர்ஷிப்னா partnership, அப்படி நேர்மையாக இருக்கணும். நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்னா அந்த மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பும். பார்ட்னர்ஷிப்பும் கற்பும் தான். அது கூட கற்பு மாதிரி தான். கலங்கப்படாமல் இருந்தால் தான் தொழில் நல்லாயிருக்கும். அப்படி ஒருத்தன் கிடைக்கிறேன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒருத்தன் இந்த உலகத்தில் இல்லை. அப்படி ஒருத்தன் இருந்தானா அவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் மனைவியே துணை, உங்கள் மனைவிக்கு நீங்களே துணை. பெஸ்ட் அதுதான். பத்து கூடையன் உங்களுக்கு நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக பார்ட்னர்ஷிப்பை முடிவு பண்ணிக்கோங்க. இது என்ன பீரியடு? புதிய பார்ட்னர்ஷிப் கையெழுத்து வேண்டான்றேன். அக்டோபர் மாதம் புதிய பார்ட்னர்ஷிப் வேண்டாம். யாருன்னே தெரியாது, இப்போ தான் வந்து பழகுறான். இவனை நம்பி பத்து லட்சம் கொடுத்துருக்கீங்க, அது கேட்டால் பார்ட்னருங்கிறீங்க. அவர் முன்ன பின்ன தெரியுமா? யோசிச்சு பண்ணுங்க. அந்த நேரம் கெட்ட நேரம் வரும்போது நம்ம கண்ணை கட்டி மூடி கூட்டிகிட்டு போயிடும். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது பணத்தை வேற கொடுத்துட்டே இருக்கார். போடா பார்த்துக்கலாம் அஞ்சு லட்சம் தானே, போடா பார்த்துக்கலாம் பத்து லட்சம் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது போனதுக்கப்புறம் தான் தெரியும். நண்பர்களே, நூறுரூபா இருக்குது, நூறு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்லாம், நோ ப்ராப்ளம். ஆமாம், நூறுரூபா இருந்தது, நூறு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டேன், மனசு ஃபீலிங்கே ஆகாது. அந்த நூறுரூபாயை தொலைச்சிருங்க. தொலைச்சதுக்கப்புறம் தான் தெரியும் மனசு கஷ்டம், ஐயோ போச்சேன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. நீங்கள் சும்மா கூட தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க, உங்களை யாரும் வேண்டாம், அது உங்கள் காசு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சூரியன் மறையும் பொழுது பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் வரும். அடுத்ததாக இந்த செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெறுகிறார். ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார். ஒன்று ஆறு குடைவன். எப்போ? இந்த அக்டோபர் எண்டிலிருந்து நவம்பர் ஃபுல்லாக இந்த நேரத்தில் கடனை திருப்பி அடைங்க. சின்ன சின்னதாக கடனை திருப்பி கொடுங்க. ஐயாயிரம் ரூபாய் கடன் வச்சுருக்கீங்க, இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபாயே கொடுங்க. கடன்காரன் சிரிச்சா சிரிச்சுட்டு போட்டும் சார், நீங்கள் வர்றப்பெல்லாம் வர வரவு வச்சுக்கிட்டே இருங்க. சிறு துளி பெரு வெள்ளம்னா திரும்பி பார்த்தா ஒரு இப்படி அடைச்சே நீங்கள் கடன் அடைச்சவன்லாம் நான் பார்த்துருக்கேன். டெய்லி ஐயாயிரம் ரூபா கொடுத்தே நூறு நாளில் அஞ்சு லட்சம் அடைச்சவனை நான் பார்த்துருக்கேன். ஓவர் டைம் பார்ப்பாங்க, ஐயாயிரம் ரூபாய் பா சம்பாதிப்பாங்க, அப்படியே கொடுப்பாங்க, நூறே நாளில் அஞ்சு லட்சம் அடைச்சிருவாங்க, வெறும் மூணு மாதம். ஆனால் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும், அதான் விஷயம். நம்ம அஞ்சு லட்சம் வர வரைக்கும் வெயிட் பண்ணால் இந்த ஜென்மத்தில் அது வரப்போகிறதில்ல. நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கொடுத்து கடன் அடைச்சிடலாம். ஒன்று ஆறு கோடி ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும், கடன் அடைக்கிற செஷன். அடுத்ததாக உடம்புல சரியாக போகிற செஷனும் அந்த பீரியட் தான். அப்போ ஆப்ரேஷனல் சர்ஜி சர்ஜரி போன்ற விஷயங்கள்லாம் எப்போ பண்ணலாம்? ராசிநாதன் ஆட்சி பெறுகின்ற இந்த நவம்பர் மாதம் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாகிறார். வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார் டிசம்பர் மாதத்தில். ஸோ டிசம்பர் எண்டாயிடும், அதை விட்டுருங்க, அவன் கதை நமக்கு தேவையில்லை. ஸோ அப்போது ரெண்டு விஷயம். ஒன்று என்ன சொன்னேன், இப்போ இந்த சூரியன் நீச்சமாகும் பொழுது பார்ட்னர்ஷிப் மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அடுத்த விஷயம் என்ன சொன்னேன், குரு பகவானுடைய பார்வையால் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்கன்னு சொன்னேன். ஒன்பதாம் இடத்துல இதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், உங்களுடைய வறுமை ஒழிய போகிறதுன்னு சொன்னேன். ஸோ எந்த பெரிய முன்னெடுப்புமே நீங்கள் அக்டோபர் செகண்ட் வீக்கில் ஆரம்பித்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் தான் வச்சுக்கணும். முக்கியமான விஷயம் நண்பர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம், நான்கில் ராசியிலே நான்காம் இடத்துல ராகு, நான்காம் இடத்துல ராகு ராகு இருப்பதால் ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டயோ, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டயோ தயவு செய்து பேசாதீங்க. இந்த நூறு நாட்களுக்குள்ளே இந்த சனி பகவான் நான்கு கூடிய வக்கரம் பெற்றதை நிறைவேற்றியே தருவார். அவப்பெயரை தருவார். யார்கிட்ட ஃபோன் பேசுகிற, யார்கிட்ட சேட்டிங் பண்ணுறங்கிற ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குவார். விருச்சிக ராசிக்காரர்கள் அமைதி காப்பது நலம், இல்லைன்னா பெயர் கெட்டு போகும். சேம் ஜெண்டரில் பேசினாலே நூறு ப்ராப்ளம், ஆப்போசிட் ஜெண்டரில் தயவுசெய்து பேசிடாதீங்க. ஆகையினாலே விருச்சிக ராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயங்களில் இன்வால்வ் ஆக வேண்டாம், ஜாக்கிரதையாக இருங்கள். நம்மளுடைய பெயர் ரொம்ப முக்கியம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது தான். ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.